56வது GST council கூட்டத்தில் கார்களுக்கான GST வரி குறைக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக கார்களின் விலை குறைந்து வருகிறது. எந்த கார்கள் எவ்வளவு விலை குறையும் என்று முன்னணி கார் நிறுவனங்கள் அறிவிப்பும் வெளியிட்டு வருகின்றன. அது பற்றி எமது சிறப்பு செய்தியாளர் கார்கே விவரிக்க கேட்போம். Over to you, Kharge.
நன்றி காயத்ரி. காரும் வீடும் ஒரு மனிதனுடைய கனவுகளில் ஒன்றாக மாறிவிட்டது. ஒரு நபர் கார் வாங்குறார் அப்படின்னா குறைஞ்சது 5லிருந்து 10 கார் டெஸ்ட் டிரைவ் போயிட்டு தான் அவர் காரையே தேர்வு செய்கிறாரு. குறிப்பாக பண்டிகை காலத்திற்காக கார் வாங்கக்கூடியவர்கள் காத்திருப்பாங்க. இந்த முறை பண்டிகை காலத்தில் நிறுவனங்கள் தரக்கூடிய சலுகையை விட அரசே சலுகையை கொடுத்திருக்கு. அதுதான் GST 2.0. சரி, 22ஆம் தேதி தான் இந்த சலுகைகள் கிடைக்கும், இதுக்கப்புறம் தான் அப்படின்னாலும் கூட நிறுவனங்கள் இப்போவே அதை விளம்பரப்படுத்த தொடங்கிட்டாங்க. எங்கள் நிறுவனத்தினுடைய காரை புக் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ GST குறையும்னு போட்டி போட்டு நிறுவனங்கள் அறிவிப்பை வெளியிட்டு வருகிறார்கள். யார் யார் எவ்வளோ அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்பாக எந்த அடிப்படையில் இந்த கார்களுடைய விலை குறைந்திருக்கிறது அப்படின்றத அந்த விஷுவலை நம்ம பார்த்துடலாம்.
சென்டரா மறைச்சிட்டேன்.
குறையும் அப்படின்னா எந்தெந்த கார்களுக்கு GST குறையுது அப்படின்றத பார்க்கலாம். 1.2 லிட்டர், அதாவது 1200 cc வரை இருக்கக்கூடிய பெட்ரோல் கார்களுக்கு, LPG CNG கார்களுக்கு 28% 18% GST குறைகிறது. அதே டீசல் கார் இருந்தால் 1.5 லிட்டர், அதாவது 1500 cc வரை இருக்கக்கூடிய வாகனங்களுக்கு 28% 18% GST வரி குறையுது. அதே நேரத்தில் ஒரு காரினுடைய லென்த் அப்படின்றது 4000 mm, அதாவது 4 மீட்டருக்குள்ள இருக்கணும். 4 மீட்டருக்குள்ள இருந்தது அப்படின்னா அவர்களுக்கு 18%. ஸோ அவங்க அந்த அடிப்படையில் மொத்தம் 10% வந்து அந்த லாபம் அப்படியே வாடிக்கையாளர்களுக்கு கிடைக்க போகிறது. எந்தெந்த நிறுவனங்கள் எவ்வளோ குறைக்க போறாங்க அப்படின்றத அஃபீஷியலாகவே அவங்க தகவலாக வெளியிட்டிருக்காங்க. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு நிறுவனமும் போட்டி போட்டு அறிவிப்பை வெளியிட்டு வருகிறார்கள். கார் அப்படின்னா காரினுடைய அடிப்படை, அதாவது மினி வாகனத்திலிருந்து மேக்ஸி வாகனம் வரை எல்லாத்திற்குமே இப்போது தள்ளுபடி அறிவிக்கப்பட்டிருக்குது. டாடா நிறுவனம் எவ்வளோ விலை குறையும் அப்படின்றாங்க. அவங்களுடைய ஹேஷ்பேக்காக இருக்கக்கூடிய என்ட்ரி லெவல் கார் தான் இது, டியாகோ. டியாகோவை பொறுத்த வரைக்கும் எல்லா வேரியண்ட்லையுமே இருக்கு.
சிஎன்ஜியில் இருக்குது, பெட்ரோலில் இருக்குது, அதே நேரத்தில் எலக்ட்ரிக்கும் கூட இருக்கிறது. அந்த வாகனத்துடைய விலை எக்ஸ்ஷோரூம் வந்து 5 லட்சத்துலேருந்து 8,54,000 வரை இருக்குது. டாப் எண்ட் அவங்க 75,000 ரூபாய் வரை இந்த GST 2.0 மூலமாக வரி குறையும். அதனால இப்பவே புக் பண்ணுங்கன்றாங்க. அடுத்தது செடான். செடானை பொறுத்த வரைக்கும் டிகோர் இதே மாதிரி 3 வேரியன்ட்ல இருக்கு. சிஎன்ஜிலையும் கிடைக்குது, பெட்ரோல்லையும் கிடைக்குது, அதே போல எலக்ட்ரிக்லையும் இருக்கு. டிகோர் நிறுவனம் அவங்க 6 லட்சத்திலிருந்து 9,55,000 வரை அதனுடைய எக்ஸ்ஷோரூம் பிரைஸ். 80,000 வரை இந்த GST வரி குறைப்பால வாடிக்கையாளர்களுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்றாங்க. அடுத்தது அல்ட்ரோஸ் நிறுவனம். அல்ட்ரோஸ் நிறுவனம் அவங்களுடைய, அதாவது பிரீமியம் ஹேட்ச்பேக்னு சொல்லுவாங்க, இந்த வாகனத்துக்கு 6,89,000லேருந்து 11,49,000 வரை இந்த வாகனத்துடைய பிரைஸ் இருக்கிறது. இதுக்கு மேலே ஆன் ரோட் பிரைஸ் அப்படின்றப்போ 18% GST எல்லாம் சேரும். இந்த வாகனம் வாங்குவதன் மூலமாக 1,10,000 ரூபாய் நீங்க சேமிக்க முடியும் அப்படின்னு இப்போவே விளம்பரப்படுத்துகிறது டாடா நிறுவனம். மேலும் சில அவர்களுடைய கார்கள், டாடா பஞ்ச் அவர்களுடைய கடந்த வருடத்தினுடைய நம்பர் 1 சேல்ஸாக இருந்தது டாடா பஞ்ச். இவங்க வந்து மினி எஸ்யூவி, மைக்ரோ எஸ்யூவி அப்படின்னு எந்த கேட்டகரியில் வேணா சொல்லலாம். இந்த பஞ்ச் வாகனம் வரை அவர்களுடைய இந்த வாகனத்திற்கு 6.2 லட்சத்திலிருந்து 10.31 லட்சம் வரை இதனுடைய எக்ஷோரூம் பிரைஸ் இருக்கு. 85,000 ரூபாய் வரை இந்த காரினுடைய விலை குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நெக்ஸான். நெக்ஸான் போன்ற வாகனங்கள், நெக்ஸான் வந்து இதுவும் டாடா நிறுவனத்துக்கு ஒரு பெரிய அளவிலான மார்க்கெட்டை ஏற்படுத்தி கொடுத்த நிறுவனம். 5 ஸ்டார் ரேட்டிங் பெற்ற முதல் காராக இந்த கார் இருக்கு. இதுக்கப்புறம் தான் டாடா நிறுவனம் சந்தைக்குள்ளேயே பெரிய அளவில் வர முடிந்தது. பயணிகள், அதாவது நார்மல் பேசஞ்சர் வெஹிக்கிளாக இருந்த வாகனம் அப்படியே தனிநபர்களுடைய பயன்பாட்டுக்கு மாறியதற்கு மிக முக்கியமான மைல்ஸ்டோன் நெக்ஸான். இந்த நெக்ஸான் வாகனம் 7.8 லட்சத்துல தொடங்குகிறது. நெக்ஸானும் 3 வேரியன்ட்ல கிடைக்குது. சிஎன்ஜி இருக்கு, பெட்ரோல் இருக்கு, அதே போல இவியும் இருக்கு. 15.6 லட்சம் வரை இருக்கு. அவங்க 1,55,000 ரூபாய் வரை நெக்ஸான் வாகனத்தில் GST 2.0 மூலமாக வாடிக்கையாளர்களுக்கு இந்த லாபம் சென்று சேரும்ன்றாங்க. அடுத்தது பாருங்க, அதை விட பெரிய கார் டாடா நிறுவனம் கடந்த ஆண்டு லான்ச் பண்ணது கர்வ் அப்படின்றது, கர்வ் EV, அதே போல கர்வ் பெட்ரோல் டீசல் இருக்கு. இந்த வாகனம் பாருங்க, இதுக்கு குறைவா வந்து சலுகை இருக்கு. இங்க 1,55,000, இங்க 60,000. என்ன அப்படின்னா இது 4 மீட்டருக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு வாகனமா இருக்கு. அதனால இதுக்கு 40% வரி அப்படின்றது இருக்கிறது. அதன் மேல் விதிக்கப்படக்கூடிய செஸ் குறைகிறது. அந்த செஸ் குறைவு தான் இந்த 60,000 ரூபாய். ஆரம்ப 10 லட்சம் முதல் 19,52,000 ரூபாய் வரை. இது 40% வரியில தான் தொடர்கிறது. அதனுடைய செஸ் குறைவதால 60,000 ரூபாய் குறைகிறது. இது டாடா நிறுவனங்களுடைய வாகனம். அடுத்தது ஹேரியர், அதனுடைய எஸ்யூவி.
அவங்களுக்கு 1,40,000 ரூபாய் வரை விலை குறையும் அப்படின்றாங்க. சஃபாரி வாகனம் அவங்களும் 1,45,000 ரூபாய் வரை விலையை குறைத்திருக்கிறார்கள். நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெரிய ரக கார்கள் போனால் உங்களுக்கு வந்து பெருமளவிலான ஆஃபர்ஸ் நிறுவனங்களை கொடுக்கும், ஷோரூம் கொடுப்பாங்க. அதையெல்லாம் சேர்த்து தான் 1.4 or 1.5 வரைக்கும் அவங்க இப்போ ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஹூண்டாய் நிறுவனத்துடைய விலை எவ்வளோ குறைக்குது அப்படின்னா, ஹூண்டாய் நிறுவனத்துடைய ஆரா கார்கள் செடான் கார் அது 5.75லேருந்து 8.41 லேக் வரை இருக்குது. அதனுடைய எக்ஷோரூம் ப்ரைஸ் 78,465 ரூபாய் வரை விலை குறையும். நீங்கள் எந்த வேரியண்ட்டை சூஸ் பண்ணுறீங்கிறத பொறுத்து ரெண்டு மாடல் இருக்குது, சிஎன்ஜி இருக்குது, பெட்ரோல் இருக்குது அவங்களுடையது. அதே போல் நியாஸ் இருக்குது, அவங்களுடைய ஹேட்ச்பேக் அண்ட் ப்ரீமியம் எல்லாமே அவங்களுக்கு. அதான் நியாஸ் வாகனத்தை பொறுத்த வரைக்கும் 5.24 லேக்லேருந்து 7.88 லேக் வரைக்கும் இருக்குது. 73,808 ரூபாய் குறையும் அப்படின்றாங்க. அடுத்தது எக்ஸ்டர் காரு. இது வந்து அவங்க மினி எக்ஸ்யூவி, மைக்ரோ எஸ்யூவி அப்படின்னா அவங்களுக்கு எக்ஸ்டர் தான் இருக்குது. எக்ஸ்டரை பொறுத்த வரைக்கும் சேல்ஸில் நல்லா காம்பீட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு காரு. பஞ்சுக்கு போட்டியாக தான் அதை கொண்டு வந்தாங்க. 5.1 லேக்லேருந்து 10.2 வரைக்கும் இருக்கிறது. 89,209 ரூபாய் குறையும் இந்த ஜிஎஸ்டி மூலமாக அப்படின்றாங்க. அடுத்தது i20 car. இது வந்து ஹேட்ச்பேக் மாதிரியே இருக்கும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரீமியமான ஒரு வாகனம். 6.52லேருந்து 10.36 லட்சம் வரை இருக்குது. கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய், 98,000 ரூபாய் வந்து இந்த வரி குறைப்பின் மூலமாக சலுகை கிடைக்கும் அப்படின்றாங்க. வென்யூ கார்களை பொறுத்த வரைக்கும் வென்யூ கார்களுக்கு 12.42 லட்சம் வரை இந்த கார் இருக்கு. 6.74லேருந்து இப்போ 1,23,659 ரூபாய், அப்படியே இதுலேருந்து ஒரு 10% வரை விலை குறையும் அப்படின்றாங்க இந்த GST 2. மூலமாக. வெர்னா காரை பொறுத்த வரைக்கும் பாருங்க, 10 லட்சத்திலிருந்து 16.97 லட்சமாக இருக்கிறது. ஆனால் அது 60,000 தான் குறைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து அடிப்படை செஸ் 40க்கு மேலே இருக்கக்கூடிய செஸ் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஹூண்டாய் நிறுவனத்துடைய மற்ற கார்கள் கிரிட்டா, அதனுடைய செல்லிங்கில் இப்போ மைல்ஸ்டோன் படைச்சிருக்கக்கூடிய ஒரு வாகனம் இது. அவங்களுக்கு வந்து 11.10 அதிலிருந்து 20,92,000 ரூபாய் வரை இந்த வாகனத்துடைய எக்ஷோரூம் இருக்கு. 72,145 ரூபாய் குறைகிறது. ஏன்னா இந்த 4 மீட்டருக்கு மேலே அப்படின்றப்போ இந்த செஸ் குறைவு தான் இதனுடைய காரணம். அல்கசாரை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஒரு பிரீமியமான எஸ்யூவி அப்படின்னு சொல்லலாம். பெரிய வாகனம் இது. 14.23 லேக்ல இருந்து 20.98 20,98,000 ரூபாய் வரை, கிட்டத்தட்ட 21 லட்சம் வரைக்கும் அவங்கள்ட்ட இந்த வேரியன்ட் இருக்கு. பெட்ரோல் டீசல் அப்படின்லாம் இருக்கு. 75,000 ரூபாய் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டுக்சனை பொறுத்த வரைக்கும் 26,86,000த்திலிருந்து 33,63,000 வரை இருக்கிறது. ஆனால் இது 2,40,303 ரூபாய் செஸ் குறைவதன் மூலமாக குறையும் அப்படின்றாங்க.
அடுத்தது டொயாட்டோ நிறுவனமும் அறிவித்திருக்கிறார்கள். எவ்வளோ குறையும் அப்படின்னா, டொயாட்டோ நிறுவனத்துடைய கிளான்சா வாகனம், கிளான்சாவை பொறுத்த வரைக்கும் 7 லட்சம் ரூபாயில தொடங்கி 10 லட்சம் ரூபாய் வரை இருக்கு. அவங்க 85,300 ரூபாய் குறையும் அப்படின்றாங்க. டெய்சர் வாகனத்தை பொறுத்த வரைக்கும் 8,74,000லேருந்து 13,18,000 வரைக்கும் இருக்கு. அவங்க பாருங்க அப்படின்னா 1,10,000 ரூபாய் வரை இந்த வண்டியுடைய விலை குறையும் ஜிஎஸ்டி குறைப்பாளன்றாங்க. ஹைரைடர் வாகனத்தை பொறுத்த வரைக்கும் அந்த 4 மீட்டர் அப்படின்றதெல்லாம் தாண்டி இருந்து ஸோ 12.64 லட்சத்தில் தொடங்கி 20 லட்சம் வரை இருக்கிறது. 65,000 தான் குறையும். ஏன்னா அந்த 4 மீட்டர் அப்படின்றதெல்லாம் தாண்டுறது. அடுத்து ருமியானும் அதே போல தான் 10,81,000 தொடங்கி 14,10,000 ரூபாய் வரை இருக்கும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா 48,070 ரூபாய். ஸோ இந்த வாகனங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மாருதிக்கும் இவங்களுக்கும் கொலாபரேஷன் பண்ணி மாருதியில் ஒரு வெஹிக்கிள் வந்ததுன்னா அது அப்படியே இங்கேயும் வந்துவிடும். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா எர்டிகா மாதிரியே இருக்கும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது டொயோட்டாவுடைய மற்ற வாகனங்கள் கிறிஸ்டா பொறுத்த வரைக்கும் இனோவா கிறிஸ்டா 20 லட்சம் ரூபாயில தொடங்கி 27 லட்சம் ரூபாய். இதில் செஸ் குறைவதன் மூலமாக 1,80,000 ரூபாய் குறையும். ஹைகிராஸ் வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் அதுவும் 20 லட்சம் ரூபாய் நியர்லி தொடங்கி 32,58,000 ரூபாய் வரை 1,15,000 ரூபாய் குறைகிறது அப்படின்றாங்க. ஃபார்ச்சுனர் வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் ஆரம்பமே 36 லட்சம் தான், 52.34 லட்சம் வரை இதனுடைய விலை இருக்கிறது. இதற்கு 3,49,000 ரூபாய் வரை. இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்ததிலே அதிகமாக குறைவது இங்கே தான். எவ்வளோ அப்படின்னா 3,50,000 ரூபாய் வரை இந்த GST 2.0 சலுகையை வழங்க காத்திருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் மகேந்திரா நிறுவனம் தங்களுடைய சலுகையை அறிவிக்க காத்திருக்கிறார்கள். இதை வாய்ப்பாக பயன்படுத்தி நிறைய பேர் முன்கூட்டியே புக் செய்யணும்னு நினைச்சவங்க இதற்காக காத்திருந்தாங்க. அவங்க இப்போது வாகனங்களை பதிவு செய்வதற்காக நிறுவனங்களை நோக்கி படையெடுத்து வருகிறார்கள் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது.